நண்பர்களே, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி கார்கள் அப்படின்னு சொன்னாலே வந்து தனி ஒரு வரவேற்பு வந்து இருக்கும். சேஃப்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து சேஃப்டி ஃபியூச்சர் இல்லை அப்படின்னாலும் வந்து சர்வீஸ் வைஸு, மற்றபடி வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். எல்லா இடங்கள்லையும் வந்து சர்வீஸ் வந்து கிடைக்கும். அதேமாதிரி மைலேஜ் இதெல்லாம் வந்து நல்லா கொடுக்குற காரணத்தினால மாருதி கார்களுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து இந்தியாவில் வந்து இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பல வருஷம் வந்து தொடர்ந்து முன்னிலையில் தான் மாருதி நிறுவனம் வந்து இருந்துகிட்ருக்காங்க. அந்த வகையில் மாருதி நிறுவனம் வந்து சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸான்னு சொல்லிட்டு ஒரு Showroom ஓப்பன் பண்ணாங்க. அந்த நெக்ஸான் ஷோரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் கார்கள், விலை அதிகமான கார்கள் மட்டும்தான் அங்கே வந்து விற்பனை பண்ணாங்க. நார்மல் மாருதி சுசுகி ஷோரூமில் வந்து விலை குறைவான கார்களை வந்து விற்பனை பண்ணாங்க. ஒரு புது முயற்சி வந்து எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா நிறுவனமும் வந்து அதே புது முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. ஹோண்டா நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஷைன் வந்து 125 சிசியில் வந்து நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து ஆக்டிவா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டர்ஸில் வந்து நல்ல விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து ட்ரீம் நியோ, யூனிகானு, ஹார்னட்டு, எக்ஸ்பிளேட் இந்த மாதிரி நிறையா பைக்குகள் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா நிறுவனம் வந்து புது முயற்சியாக Honda Big Wing அப்படின்னு சொல்லிட்டு புதிய ப்ரீமியம் Showroom வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய குர்கானில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். முதல் கட்டமாக குர்கானில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில், சென்னை, மும்பை, கொல்கத்தா போன்ற பல்வேறு நகரங்களில் வந்து இந்த ப்ரீமியம் Showroom வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். எதற்காக அந்த ப்ரீமியம் Showroom அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு Showroom இருக்கும். நார்மலான ஹோண்டா ஷோரூமில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே சொன்னால் 160 சிசி, 200 சிசி குறைவான பைக்குகள் மட்டும் வந்து விற்பனை பண்ணுவாங்க. இந்த ப்ரீமியம் ஷோரூமில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி பைக்குகள் விற்பனை பண்ணுவாங்கன்னா ஹோண்டாவில் வந்து CB 300R அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் இருக்குது. அதேமாதிரி ஃபயர் பிளேடுன்னு சொல்லிட்டு 1000 சிசியில் ஒரு பைக் இருக்குது. ஆஃப்ரிக்கா ட்வின் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் ரோடு பைக் இருக்குது. கோல்டு விங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரூசர் டைப் ஆஃப் பைக் இருக்குது. அதேமாதிரி வந்து CB 1000R அப்படின்னு சொல்லிட்டு பைக் இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரீமியம் பைக்குகள். இந்த பைக்குகளோட விலை கேட்டிங்க அப்படின்னா 10 லட்சத்துக்கு மேலே வரக்கூடிய பைக்குகள். இந்த மாதிரி ப்ரீமியம் பைக்குகளை வந்து பிக் விங் அப்படின்னு சொல்லப்படுற ப்ரீமியம் ஷோரூமில் வச்சு வந்து விற்பனை பண்ண போகிறாங்கன்னா, அதேமாதிரி விலை குறைவான பைக்குகளை 200 சிசி குறைவான பைக்குகளை நார்மல் ஹோண்டா ஷோரூமில் வச்சு விற்பனை பண்ண போகிறாங்களாம். ஸோ வந்து ஹோண்டா நிறுவனத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருக்குது. அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். அதேமாதிரி வந்து ப்ரீமியம் பைக் பிரியர்களை வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு புதிய முயற்சியை ஹோண்டா நிறுவனம் வந்து கையில் எடுத்திருக்காங்க. முதல் கட்டமாக குர்கானில் ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ வந்து சென்னை போன்ற நகரங்கள் வந்து கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து ப்ரீமியம் பைக் பிரியர்களுக்கு இந்த விஷயம் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தையும் வரவேற்பையும் வந்து கொடுத்துருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.